Welcome to our Anisha Aari creative channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஆரி ஒர்க்கில் ஃபஸ்ட்டு கிளாஸில் chain stich தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் ரெண்டு நூல் கண்டு எடுத்திருக்கேன். ரெண்டுமே சில்க் த்ரெட் தான். நெக்ஸ்ட் வந்து இது என்னன்னாக்கா, இதை பாருங்கள், ரெண்டு நூலையும் சேர்த்து பிடிச்சிக்கிட்டேன். ரெண்டு நூலையும் சேர்த்து பிடிச்சி இப்படி கையை சுருட்டி நம்ம வந்து இது பண்ணணும். இந்த மாதிரி என்ன பண்ணாக்கா, இன்னும் துணியை விட்டு வெளியே வராத மாதிரி நல்லா இப்படி எடுத்துட்டேன். இந்த அளவுக்கு முடிச்சு விழுந்துருச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம கோடு போட்டுக்கலாம். இந்த கோடில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம். இப்போ வந்து என்ன பண்ணாக்கா, இந்த நூலை வந்து இப்படி இந்த ரெண்டு கைக்கு நடுவில் பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டு கைக்கு ஆள்காட்டு விரலுக்கும் நடு விரலுக்கும் நடுவில் இப்படி பிடிச்சிக்கிட்டு நூல் கண்டை இந்த மோதிர விரலில் பிடிச்சி கட்டை விரலில் பிடிக்கும் போது இந்த கேப் கிடைக்கிறதில்ல, இதை தான் நம்ம வந்து கீழே வச்சுக்க போகிறோம். இந்த ரெண்டு நூல் கண்ணையும் நம்ம துணிக்கு அடியில் வச்சுக்கிறோம், ஸ்டாண்டுக்கு அடியில் இதில் வச்சுக்கிட்டு இப்போ நான் வந்து ஊசி வந்து துளிப்பு நீடல் தான் எடுத்திருக்கேன். பிடிச்சி விட்டுட்டு இழுத்துட்டேன். இழுத்து இங்கே இப்போ என்னன்னாக்கா என் கை கீழே தெரியுது பாருங்க, அந்த வெளிச்சத்தில் இப்படி தான் பிடிச்சிருக்கேன். பிடிச்சிட்டு நான் இந்த ஊசியை வந்து 90 டிகிரி மாற்றக்கூடாது, 90 டிகிரியில் வச்சு மேலே இழுக்கிறேன். ரெண்டு நூலும் வருதான்னு பார்த்துக்கோங்க. ரெண்டு நூல் தெரியுதா? ரெண்டு நூலையுமே என்ன பண்ணுவேனாக்கா எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணுவேனாக்கா, நம்ம இந்த ஊசியுமே லூஸாக தான் இருக்கணும், ரொம்ப டைட்டாக பிடிக்கக்கூடாது. எல்லா எதையுமே கீழேயுமே கொஞ்சம் லூஸ் விட்டு தான் நான் பிடிச்சிக்கிறேன். பிடிச்சிட்டு ரெண்டு நூலையுமே நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் குத்தி மேலே இழுக்கிறேன். என்ன பண்ணாக்கா இப்படி 90 டிகிரியில் இப்படி குத்தி கீழே உள்ள நூலை மாட்டிட்டு இதை வந்து இப்படி மேலே இழுக்கணும். சரியா? இப்படி குத்தி இப்படி மேலே வரும்போது திருப்பணும், ஒரு ரொட்டேட்டு திருப்பி செய்கிறேன். குத்தி கீழே உள்ளதை மாட்டி இந்த துணி கிட்ட வரும்போது திருப்பணும். குத்தி மாட்டி இந்த துணி கிட்ட வரும்போது மேலே இழுக்கணும். ரெண்டு நூலுமே கரெக்டாக வருதான்னு பார்க்கணும்.
ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் கிட்ட கிட்ட தையல் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் திருப்பி பிரிச்சுட்டு ஃபஸ்ட்லேருந்து நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். கீழே உள்ள மாட்டி எடுத்துட்டு கிட்ட வரும்போது சுற்றணும். மாட்டி எடுத்து சுற்றி எடுக்கணும். மாட்டி எடுத்து சுற்றி எடுக்கணும். மாட்டி எடுத்து சுற்றணும். மாட்டி எடுத்து சுற்றணும். அவ்வளோதான். திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன். இந்த ஊசியை வந்து கீழே வந்து விட்டு எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு 90 டிகிரி என் கையை பார்த்துக்கோங்க. 90 டிகிரி இந்த அளவுக்கு நம்ம பிடிச்சிக்கிட்டாலே நமக்கு போதும். மாட்டிட்டா நான் மாட்டி எடுக்கும் போது இந்த சைடு வந்து ஊசியை திருப்புறேன். திருப்பி குத்தி கீழே உள்ளதை மாட்டி நூலை மாட்டி மேலே வரும்போது ரொட்டேட்டு, கீழே குத்தி மேலே வரும்போது ரொட்டேட், கீழே குத்தி மேலே வரும்போது ரொட்டேட், கீழே குத்தி மேலே வரும்போது ரொட்டேட், கீழே குத்தி மேலே வரும்போது ரொட்டேட். அவ்வளோதான். ரிப்பீட் மோடில் அதே நம்ம செய்யணும். கீழே உள்ளதை நம்ம நூலை டைட்டாகவும் பிடிக்கக்கூடாது, ஊசியையும் ரொம்ப வந்து லூஸாகவும் பிடிக்கக்கூடாது. நார்மலாக நம்ம கை பக்குவத்துக்கு எல்லாமே இருக்கணும். கீழே மைண்டுமே வேலை செய்யணும். நான் கீழேயும் காட்டுறேன் உங்களுக்கு என்ன என் கை என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு. நான் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டே வரேன். நம்ம போட்டிருக்க கோடை தான் நம்ம டார்கெட்டாக வச்சு அந்த கோட்லேயே போகணும். இப்போ ஃபுல்லாகவே வந்து குத்தி எடுத்து நம்ம பண்ணிட்டோம். சிம்பிள் தான். ரொம்ப நம்ம ஒரு கான்சன்ட்ரேட்டாக பண்ணோம்னா ஓகே. நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இதில் நாட்டு இது பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணேனாக்கா இப்படி குத்தி எடுத்துட்டேன் மேலே. இந்த நூலை வந்து இவ்வளோ தூரத்துக்கு நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த ஊசியை வந்து இப்படி ரொட்டேட் இப்படி பண்ணி இன்னொரு ரொட்டேட் பண்ணி இது இருக்குல்ல, இந்த கீழே உள்ளதை இப்படி பிடிச்சி தூக்குனோம்னா தூக்கி இந்த ஊசியிலே மாட்டிருக்கணும். இப்போ கீழே இப்போ வந்து நம்ம அப்படியே அதோட ஆப்போசிட் டைரக்ஷனில் போட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக ஆரம்பிக்க வேண்டியதுதான். இப்போ நான் இந்த எண்டுக்கு வந்து நான் அந்த மாதிரி சொல்கிறேன். இப்போ இந்த எண்டுக்கு வந்துட்டோம். இந்த எண்டுக்கு வரும்போது என்ன பண்ணாக்கா இங்கே வந்து ரொம்ப கிட்ட ஒரு குட்டி நாட்டாக போட்டுட்டு நம்ம இப்படி ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
குட்டி குட்டி தையலாக ஃபஸ்ட்டு போடுங்க. ரொம்ப டைட்டாக வேணாம், ரொம்ப கிட்ட கிட்டையும் வேணாம், ஒரு நார்மலாக. இப்போ இந்த கோட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதோட எண்டுக்கு வரும்போது இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு குட்டி பாயிண்ட்டாக போட்டுட்டு அதோட ஆப்போசிட்லேருந்து இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு நம்ம சில்க் த்ரெட்டில் கற்றுக்கும் போது தான் நமக்கு ஈஸியாக வரும். அதுக்கப்புறம் ஜரி த்ரெட்டுக்கு போனோம்னா அது வந்து இது வந்து கஷ்டமாக தெரியாது. இது வந்து ஸ்டார்டிங்கே நம்ம ஜரி த்ரெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட் வந்து சில்க் த்ரெட் யூஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாகவே தெரியும். அதனால தான் வந்து நம்ம ஸ்டார்டிங்கே வந்து சில்க் த்ரெட்டில் ஆரம்பிக்கிறோம். இப்போ வந்து முடிச்சு போடுறது மேலே வந்து இதை இழுத்தரணும். இழுத்துட்டு ரெண்டு ரொட்டேஷன் பண்ணிவிடுங்க ஊசியை. ரொட்டேஷன் பண்ணிவிட்டு கீழே உள்ள இந்த இதை அந்த நாட்டு ஃபஸ்ட்டு அதோட எண்டு நாட்டை பிடிச்சி மேலே நம்ம பிடிச்சி தூக்கிக்கணும். தூக்கிட்டு இதை கையால் தள்ளி கீழே உள்ள நூலை நம்ம இழுத்தோம்னா இங்கே மேலே வந்து டைட்டாகிடும். அவ்வளோதான். இதை வந்து இந்த மாங்காய் டிசைன், இதில் வந்து கோபுர டிசைன், இதில் வந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி போடுங்க. நெக்ஸ்ட் வந்து இதில் ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு ரவுண்டு இதுலேயும் ப்ராக்டிஸ் பண்ணி வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி விடுங்க. இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுனாக்கா கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends.